ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செம்ம Surprise, ஒரு blockbuster series once again டெலிவிஷனில் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. அண்ட் சீரியல்ஸ் எல்லாம் இனிமேல் டெம்பரரியாக இல்லை பெர்மனண்ட்டாகவே ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் சண்டே ஷெடியூல் வந்து சேஞ்ச் ஆகியிருக்கு. ஸோ லாஸ்ட் வீக்கே சொல்லியிருந்தேன், நெக்ஸ்ட் வீக்லேருந்து சண்டேவோடைய ஷெடியூல் வந்து சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொல்லி. Because ரொம்ப நாளாகவே நமக்கு அந்த சண்டே ஸ்பெஷல் எபிசோட் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸ்பெஷல் ஷோஸ், அப்புறம் வந்து லாஸ்ட் வீக் கூட மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்ன திரையெல்லாம் வந்து டெலிகாஸ்ட் ஆச்சு. ஸோ அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் சீரியல்ஸ் கிடையாது. அதை ரீப்ளேஸ் பண்ணி ஹாட் ஸ்டாரில் ரொம்பவே பாப்புலாரிட்டியை பெற்ற ஒரு பிளாக் பஸ்டர் வெப் சீரிஸ் தான் heart beat web series. Even இது எண்ட் ஆகும்போது அவ்வளோ பேர் வந்து ஃபீல் பண்ணியிருந்தாங்க, அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான வெப் சீரிஸ் இவ்வளோ சீக்கிரம் எண்ட் பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி. இதை வந்து டெலிஃபேக்டரி தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த ஹார்ட் பீட் வெப் சீரிஸோடைய சீசன் டூமே நெக்ஸ்ட் இயர் வர இருக்கு அப்படின்றதையுமே சீசன் ஒன் முடியும் போதே சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாரும் சீசன் டூக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ சீசன் ஒன்னோடைய ரீடெலிகாஸ்டே விஜய் டெலிவிஷன்ல every Sundays at four thirty P M telecast ஆக போகுது. ஸோ கண்டிப்பாக அதில் ஒவ்வொரு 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 வீக்கும் நாலு எபிசோட்ஸ் வந்து அந்த டூ ஹவர்ஸில் வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது, four thirty to six thirty. So கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது heart beat web series fans எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்டாக இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.